வணக்கம். திருப்பூர் நெருப்பெரிச்சல் உள்ள பாறைக்குழியில் மாநகராட்சி குப்பை கொட்டி வருவதால் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம் செய்தார்கள். திருப்பூர் வடக்கு வட்டத்தில் உள்ள மாநகராட்சிக்குட்பட்ட இரண்டாவது மண்டலம் நெருப்பெரிச்சல் பத்திரப்பதிவு அலுவலகம் அருகேயுள்ள பாறைக்குழியில் மாநகராட்சி பகுதியில் உள்ள குப்பைகளை கொட்டி வருவதால் சுகாதாரக்கேடுகள், துர்நாற்றம் ஏற்பட்டு மக்கள் வசிக்க முடியாத நிலை ஏற்படுகிறது. நெருப்பெரிச்சல் நால்ரோட்டில் திருமுகன் பூண்டி ஊத்துக்குழி பிரதான சாலையில் அமர்ந்து பொதுமக்கள் போராட்டம் காரணமாக போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. உடனடியாக இதில் மாநகராட்சி நிர்வாகம் தலையிட்டு இந்த பாறைக்குழியில் குப்பை கொட்டுவதை முற்றிலுமாக நிறுத்திட வேண்டுமென போராட்டத்தில் தெரிவித்தார்கள். செய்திகளை மீண்டும் காண நமது சூரியமலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.